ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
ஸோ இன்னைக்கு நம்ம தமிழகத்தின் சுதந்திர போராட்ட வீரர்கள் ஸோ Part 2 video தான் நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ நேற்று நாம் Part 1 பார்த்தோம். ஸோ இன்றைக்கி நாம் அதோட கண்டினியூஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரி, ஈவே ராமசாமி, அதாவது ஈவேரா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? தந்தை பெரியார் அப்படின்னு பரவலாக அறியப்படக்கூடிய ஈவே ராமசாமி சமூக சீர்திருத்தவாதி ஆவார், சரிங்களா? ஸோ தந்தை பெரியார் அப்படின்னு பரவலாக அறியப்படக்கூடிய ஈவே ராமசாமி வந்து ஒரு சமூக சீர்திருத்தவாதி ஆவார். ஈரோடு வெங்கடப்ப ராமசாமி நாயக்கர் என்பதன் சுருக்கம்தான் ஈவேரா, சரிங்களா? ஸோ ஈரோடு வெங்கடப்ப ராமசாமி நாயக்கர் இதோட சுருக்கம் அப்ரிவேஷன் தான் ஈவேரா, சரிங்களா? இவர் ஈரோட்டில் வெங்கடப்ப நாயக்கர் சின்னத்தாயி தம்பதியின் மகனாக 1879ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி பிறக்கிறாரு. ஸோ ஈவேரா பார்த்தீங்க அப்படின்னா ஈரோட்டில் வெங்கடப்ப நாயக்கர் சின்னத்தாயி தம்பதியோட மகனா 1879 செப்டம்பர் 17ஆம் தேதி பிறக்கிறாரு. பெரியாரின் தாய்மொழி கன்னடம். இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம் ஆகிய 3 திராவிட மொழிகளை பேசக்கூடிய ஆற்றல் பெற்றவர். 1898ஆம் ஆண்டு இவர் அவரோட 19ஆம் வயதுல 13 வயது கொண்ட நாகம்மைய மணக்கிறார், சரிங்களா? ஸோ இவர் வந்து 1898ல அவரோட 19வது வயசுல 13 வயது கொண்ட நாகம்மைய மணம் புரிகிறாரு. 1915ல அரசியலில் ஈடுபட்ட ஈவேரா ஈரோட்டில் பிராமணர் அல்லாதோர் காங்கிரஸ் ஒரு மாநாட்டை நடத்துகிறாரு. 1915 அரசியலில் ஈடுபட்ட ஈவேரா ஈரோட்டில் பிராமணர் அல்லாதோர் காங்கிரஸ் மாநாட்டை நடத்தினார். 1918 ஈரோடு நகரசபை தலைவராக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1918 ஈரோடு நகரசபை தலைவராக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் 1919ஆம் ஆண்டுல காங்கிரஸ்ல ஜாயின் பண்றாரு. அதுக்கப்புறமா 1919 பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்ல ஜாயின் பண்றாரு. 1920 ஒத்துழையாமை இயக்கத்துல ஈடுபட்டார். 1920 ஒத்துழையாமை இயக்கத்துல ஈடுபட்டார். 1921 ஈரோட்டில் நடைபெற்ற கள்ளுக்கடை மறியல்ல பெரியார் வந்து அவரோட மனைவி நாகம்மை மற்றும் தமக்கை கண்ணம்மாள் ஆகியோரோட கலந்துகிட்டார். ஸோ 1921 ஈரோட்டில் நடைபெற்ற கள்ளுக்கடை மறியல்ல பெரியார் வந்து அவரோட மனைவி நாகம்மை அப்புறமா அவருடைய தமக்கை கண்ணம்மாளோட கலந்துகிட்டார். இந்த கள்ளுக்கடை மறியலின் போது அப்பதான் சொந்த தோப்புலேயே 1000 தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்துறாரு. ஸோ இந்த கள்ளுக்கடை மறியல்ல தான் தன்னோட சொந்த தோப்புலேயே 1000 தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்தினார். 1922ஆம் ஆண்டு சென்னை மாகாண காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதுக்கப்புறமா நடைபெற்ற திருப்பூர் கூட்டத்தில் அரசு பணிகளையும் கல்வியிலையும் இடஒதுக்கீட்டு அமல்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை இவர் வைக்கிறார். ஸோ 1922 பார்த்தீங்கன்னா சென்னை மாகாண காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இவர் வந்து செலக்ட் ஆகுறாரு. அதுக்கப்புறமா நடைபெற்ற திருப்பூர் கூட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அரசு வேலைகள்லையும் கல்வியிலையும் இடஒதுக்கீடு வந்து நம்ம அமல்படுத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை அவர் வச்சிருந்தார். 1924ஆம் ஆண்டு மார்ச் 3ஆம் நாள் கேரள மாநிலத்தில் உள்ள வைக்கம் அப்படின்ற ஊர்ல தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஆலய நுழைவு போராட்டம் நடத்தி அதில் வெற்றி பெறுறாரு. ஸோ இதனால இவரை வைக்கம் வீரர் அப்படின்னு பாராட்டப்பட்டார். காங்கிரஸ் கட்சியில இருக்கும்போது அவர் பிராமணர் அல்லாதோரின் நலன் காக்க மே 2, 1924 குடியரசு அப்படின்ற தமிழ் வார இதழை தொடங்கினார். ஸோ காங்கிரஸ் கட்சியில் இருக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா இவர் பிராமணர் அல்லாதோரோட நலனை காக்கிறதுக்காக மே மாதம் 2ஆம் தேதி 1924 குடியரசு அப்படின்ற தமிழ் வார இதழை தொடங்கினார். 1925ஆம் ஆண்டு வாவேசு ஐயரின் சேரன் மாதேவி குருகுலத்தில் நிலவிய வர்ணாசிரம நடவடிக்கையை பெரியார் வந்து எதிர்த்தார். 1925 வாவேசு ஐயருடைய சேரன் மாதேவி அந்த குருகுலத்தில் வர்ணாசிரம நடவடிக்கையை பெரியார் வந்து ரொம்பவே எதிர்க்கிறாரு. நவம்பர் 20, 1925 காஞ்சிபுரத்தில் திருவிக்கா தலைமையில் நடைபெற்ற மாநில காங்கிரஸ் மாநாட்டில் பெரியார் கொண்டு வந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ கொள்கையை காங்கிரஸ் வந்து ஏற்க மறுக்குது. ஸோ இதனால பெரியார் வந்து காங்கிரஸ்லேருந்து விலகிறார். 1925ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகினதுக்கு அப்புறமா சுயமரியாதை இயக்கத்தை ஸ்டார்ட் பண்றாரு. 1925ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியிலிருந்து இவர் விலகினதுக்கு அப்புறமா இவரே பார்த்தீங்க அப்படின்னா சுயமரியாதை இயக்கத்தை ஸ்டார்ட் பண்றாரு. 1929 சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாடு செங்கல்பட்டுல நடைபெறுது. இதுல சவுந்தர் பாண்டியனார், குத்தூசி குருசாமி, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் போன்றோர் பார்த்தீங்கன்னா இதில் பங்கேற்றுக்கிறாங்க. 1926 திராவிடன் பத்திரிகையோட ஆசிரியராக ஒரு பொறுப்பேற்கிறாரு. அதுக்கப்புறமா 1928 நவம்பர் 7 பார்த்தீங்கன்னா ரிவோல்ட் அப்படின்ற ஆங்கில இதழை ஸ்டார்ட் பண்ணுறாரு. 1926 பார்த்தீங்க அப்படின்னா திராவிடன் அப்படின்ற பத்திரிகையோட ஆசிரியராக இவர் பொறுப்பேற்கிறாரு. 1928 நவம்பர் 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ரிவோல்ட் அப்படின்ற ஆங்கில இதழை ஸ்டார்ட் பண்ணுறாரு. 1930 ஜனவரியில் குடும்ப கட்டுப்பாடு பற்றிய புத்தகத்தை வெளியிட்டு இந்தியாவிலேயே முதன் முதலாக மக்கள் தொகையை கட்டுப்படுத்த மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை இவர் ஏற்படுத்துறாரு. ஸோ 1913 பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரியில் குடும்ப கட்டுப்பாடு ஸோ இது சம்மந்தமாக ஒரு புத்தகத்தை வெளியிட்டு இந்தியாவிலேயே முதன் முதலாக மக்கள் தொகையை வந்து கட்டுப்படுத்துறது சம்மந்தமாக மக்கள்கிட்ட விழிப்புணர்வை இவர் வந்து ஏற்படுத்தினார். 1930 மே 11 பெரியாரின் மனைவி நாகம்மை காலமானாங்க. ஸோ 1930 மே 11 பார்த்தீங்கன்னா பெரியாரோட மனைவி நாகம்மை வந்து காலமாகறாங்க. 1933 1933ஆம் ஆண்டு குடியரசு வார இதழ் ஆங்கிலேய அரசாங்கத்தால் தடை செய்யப்படுது. 20/11/1933 அன்று புரட்சி அப்படின்ற ஒரு வார இதழை ஸ்டார்ட் பண்றாரு.
1934ஆம் ஆண்டு முதல் நீதி கட்சியை ஆதரிக்க தொடங்கிய ஈவேரா ஜனவரி 12, 1934 பகுத்தறிவு அப்படின்ற தமிழ் வார இதழை வெளியிட்டார். இதுல முதன் முதலாக எழுத்து சீர்திருத்தம் பண்றாங்க. தமிழ் எழுத்துக்களில் 14 எழுத்துக்களை குறைக்கிறாங்க. ஜூன் 1, 1935 நீதி கட்சியால் ஆரம்பிக்கப்பட்ட விடுதலை வார இதழை பெரியார் ஜனவரி 1, 1937 அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தினசரி செய்தித்தாளாக அதை வந்து பப்ளிஷ் பண்றாரு. 1937 ராஜாஜி அரசால பள்ளிகளில் இந்தி வந்து கட்டாயமாக்கப்படுவதை எதிர்த்து இவர் வந்து ஜெயிலுக்கு போனார். நவம்பர் 13, 1938 சென்னையில மறைமலை அடிகளின் மகள் நீலாம்பிகை அம்மையார் தலைமையில் நடைபெற்ற மகளிர் மாநாட்டில் ஈவேராவுக்கு பெரியார் அப்படின்ற பட்டம் வழங்கப்பட்டுச்சு. இவர் டிசம்பர் 29, 1938 நீதி கட்சியின் தலைவராகிறாரு. அது மட்டும் இல்லாமல் 1939 திராவிட இன ஒற்றுமை மாநாடு மூலமா திராவிட நாடு கோரிக்கையும் இவர் வந்து எழுப்புறாரு. 1944ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சேலத்தில் நடந்த நீதி கட்சி மாநாட்டில் அண்ணாதுரையின் தீர்மானத்தின்படி நீதி கட்சியின் பெயர் திராவிடர் கழகம் அப்படின்னு மாற்றம் செய்யப்படுது. 1949 70 வயதான பெரியவர் 28 வயதுடைய மணியம்மையை திருமணம் செய்கிறார். ஸோ 70 வயதான பெரியார் 28 வயதுடைய மணியம்மையை திருமணம் பண்றாரு. 1957 சாதியை ஒழிக்க தேசப்பட எரிப்பு மற்றும் கோயில்களில் சாதி ஆதிக்கம் ஒழியும் இயக்கத்தை நடத்தினாரு. இவர் சமுதாய பங்களிப்பை பாராட்டி 1970ஆம் ஆண்டு ஜூன் 27ஆம் நாள் ஐநாவின் யுனெஸ்கோ நிறுவனத்தின் புத்துலக தொலைநோக்காளர், தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரடீஸ், சமூக சீர்திருத்த இயக்கத்தின் தந்தை, அறியாமை, மூடநம்பிக்கை, அர்த்தமற்ற சம்பிரதாயங்கள் மற்றும் பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றின் எதிர் நின்று பாராட்டி சான்றிதழ் வழங்கியிருக்காங்க. 1970 உண்மை அப்படின்ற மாதம் இருமுறை இதழானது ஸோ திருச்சியில் இது வந்து பெரியாரால் துவங்கப்பட்டுச்சு. ஸோ இவர் பார்த்தீங்க அப்படின்னா 1970ல் அனைவரையும் அர்ச்சகராகும் ஒரு போராட்டத்தை நடத்தினார். ஸோ பெரியார் பார்த்தீங்கன்னா 1970ல் அனைவரையும் அர்ச்சகராகும் போராட்டத்தை நடத்தினார். குடலிறக்க நோயினால் பெரும் அவதியுள்ள பெரியார் வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் சிகிச்சை பலனின்றி 1973ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் நாள் அவருடைய 25 வயதில் இயற்கை எய்தினார்.